ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNEA 2025 கவுன்சிலிங்னு இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் டே. அதாவது நமக்கு வந்து அப்ளிகேஷன்லாம் போட்டதுக்கு அப்புறம் முதல் முதலாக நமக்கு ஒரு டேட்டா ஜென்ரேட் ஆக போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேண்டம் நம்பர். இந்த ரேண்டம் நம்பர் நமக்கு எதுக்காக யூஸ் ஆகும், இது வந்து கவுன்சிலிங்கில் தேவையா தேவையில்லையா, இது வரலன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரேண்டம் நம்பர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே, அப்ளிகேஷன் வெரிஃபை ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஜென்ரலாக ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் தான் ரேண்டம் நம்பர். இந்த நம்பரை வச்சு சீனியாரிட்டி எதுவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேங்க் மாதிரி இது இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் ஸ்டில் இப்போ வந்து ஒரே ஸ்டூடெண்ட் ஒரே மார்க்கை ஒரு 10-20 ஸ்டூடெண்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ரேண்டம் நம்பரோட பேசிஸில் தான் நம்ம வந்து ரேங்க் அலாட் பண்ணுவோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ரேண்டம் நம்பர் ஒருத்தருக்கு 1 2 3 4 5ன்னு 5 ரேண்டம் நம்பர் இருக்க, ஒரு 5 ரேண்டம் நம்பர் இருக்கிறவங்களுக்கு ஒரே மார்க் 200 கட் ஆஃப் மார்க்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து யாருக்கு ரேண்டம் நம்பர் 1 இருக்கோ அவங்களுக்கு தான் ரேங்க் 1 கொடுப்போம். அடுத்த ரேண்டம் நம்பர் இருக்கவங்களுக்கு அடுத்த ரேங்க் கொடுப்போம். அடுத்த ரேண்டம் நம்பர் இருக்கவங்களுக்கு அடுத்த ரேங்க் தரும். ஒரே கட் ஆஃப் எடுத்தாலும் 3 பேர் 5 பேருக்கு ஒரே ரேண்டம் நம்பரும் வராது, ஒரே ரேங்க்கும் வராது. ஏன் வராது அப்படின்னா, நமக்கு வந்து கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் ஓரியன்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து 1 by 1 தான் ப்ராசஸ் பண்ணி வரும். ஸோ அதில் வந்து நமக்கு சீனியாரிட்டி முக்கியம். இது எதை பேஸ் பண்ணி இந்த ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் ஆகும் அப்படின்னா, முக்கியமாக உங்களோட மேத்தமேட்டிக்ஸ் மார்க்கு, உங்களோட டோட்டல் மார்க்கு, ரெண்டாவது உங்களோட மேத்தமேட்டிக்ஸ் மார்க்கு, மூணாவது உங்களோட ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கு, நாலாவது நீங்கள் எடுத்திருக்க மெயின் சப்ஜெக்ட், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸாக பயாலஜியா அந்த மார்க்கு. இது வரைக்கும் எல்லாமே மேட்ச் ஆச்சுன்னா கடைசியாக அவங்க எடுத்துக்க போகிறது உங்களோட டேட் ஆஃப் பர்த். ஸோ இந்த பேஸ்லாம் ரேண்டம் நம்பர் ஜென்ரேட். இந்த வருஷத்தோட ரேண்டம் நம்பர் நமக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் ஜென்ரேட் ஆகலை. நீங்கள் வந்து நம்மளோட TNEA வெப்சைட்குள்ளே போயிட்டு உங்களோட லாகின் பர்டிகுலர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும். ஜென்ரேட் ஆன ரேண்டம் நம்பர் இது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அவசரப்பட வேண்டாம். கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபை ஆன எல்லாருக்குமே ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் ஆகிடும். அந்த ரேண்டம் நம்பர் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிரும். உங்களோட ரேண்டம் நம்பர் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இதை தவிர உங்களுக்கு கவுன்சிலிங் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய கிளாரிஃபிகேஷனை மெசேஜாவோ இல்லை வீடியோவோ அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து TNEA அப்ளிகண்ட்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.